எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் வந்து முக்கியமான ஐட்டங்கள்லாம் வந்து சமையலுக்கு யூஸ்ஃபுல்லான உள்ள பொடியெல்லாம் அரைச்சி ரெடியாக வந்து மாதம் மாதம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறது ஒரு மெத்தடு. ஆனால் நம்ம மில்லில் கொடுத்தும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து அது மட்டும் இல்லாமல் அரிசி இதெல்லாம் அரைக்கிறது எல்லாமே உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குக்கிங் பண்ணும் பொழுது. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சோம்பு வந்து இது மாதிரி ஒரு கிலோ வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். எந்த பொடி எது அரைக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக வந்து வ வ வறுத்து, அதாவது வதக்கிட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் ஹீட் பண்ணி கொஞ்சம் வாசனை வந் வர மாதிரி கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து நல்ல வாசனையாக இருக்கும், பூச்சியும் வராது. அப்படி இல்லை அப்படின்னா வெயிலில் வந்து ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி நல்லா காய வச்சு நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்தும் கூட அரைக்கலாம். அடுப்பு யூஸ் பண்ணாமல் அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நான் வந்து சோம்பு எடுத்திருக்கேன், ஒரு கிலோ அளந்து இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். படியில் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சீரகமும் நம்ம பிடிச்சி இது மாதிரி மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சீரகம் இதையும் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் தான் நம்ம வறுத்து நம்ம இப்போ வந்து மில்லில் கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு சட்டியை வச்சுட்டேன். இப்போ சோம்பு வந்து போட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷமும் அஞ்சு நிமிஷமும் வந்து ஜஸ்ட்டு ஹீட் ஆகணும். சோம்பு ஹீட் ஆகும்போதே வாசனை வரும். ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து வதக்கிட்டு நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு சோம்பு வதக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது மட்டன் குழம்பு இல்லைன்னா வ மட்டன் வறுவலோ சிக்கன் வறுவலோ ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அப்போதைக்கு உட்காந்து இந்த சோம்பு சீரகம் இதெல்லாம் வந்து வறுத்து அரைக்காமல் இந்த மாதிரி பொடியை டக்கு டக்குன்னு மேலே தூவிடலாம். இஞ்சி பூண்டு மட்டும் ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த தூளெல்லாம் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அந்த மாதிரி போட்டு நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக சமைக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். ஸோ இப்போ வந்து வறுத்தாச்சு. ஸோ வந்து வாசனையும் வந்துடுச்சு, கொஞ்சம் நிறமும் மாறிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நம்ம ஆற வச்சிடலாம். கொஞ்சம் ஆறணுன்னே நம்ம வந்து சட்டியில் வந்து தூக்கு சட்டியில் எதுலையாவது போட்டு கொடுக்கலாம். இப்போ அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சீரகமும் வந்து போட்டுக்கலாம். சீரகமும் அது மாதிரியே வறுத்துட்டு நம்ம பார்க்கலாம். சீரகம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து சைவமாக இருந்தாலும் சரி அசைவமாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து இந்த பொடியை ஈஸியாக டக்கு டக்குன்னு போட்டு சமைக்கலாம். இப்போ இதுவும் வறுத்துட்டேன், இதையும் நம்ம ஆற வச்சிடலாம்.
இதுக்கு அடுத்து தனியா சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து ஒரு ஒரு கிலோ தான் நான் போடுறேன். எப்படியும் இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சமைக்கிறத பொறுத்து
அது வந்து எத்தனை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மூணு மாதம் கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். மூணு மாதத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோம்பு சீரகம் அந்த தூளெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம சேர்த்துப்போம். எல்லாமே ஒரு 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 கிலோ நம்ம போட்டு வறுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பொடியெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு வைக்கணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. மில்லில் கொடுக்குறோம், நல்லா வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்து அரைச்சி வச்சுக்குவோம் அப்படின்ட்டு நம்ம நிறைய வறுத்து அரைச்சி வச்சுக்கக்கூடாது. ஏன்னா எதுவுமே ஒரு அளவு தான், பூச்சி வந்துடும். ஸோ வந்து இப்போ வறுக்கிறது கூட எதுக்கு அப்படின்னா பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னு தான். ஸோ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு இதில் மாற்றிக்கலாம் பிளேட்டில். ஸோ இது வந்து எப்படியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தியானம் ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த வேலை வந்து சாயந்தரம் ஆயிடுது. ஒன்று ஒன்றா வறுத்து ரெடி பண்ணுறதுக்கு. வறுத்து ஆற வச்சு கொடுக்கணும். தூக்குச்சட்டியில் மூடணும் அப்படின்னா சூடாக இருக்கும் மூடுனா தண்ணி இதாகிடும், தண்ணி விட்டு போயிடும் அதில். ஸோ அதனால் இது கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற வைக்கணும். ஸோ ஹாலில் வந்து ஒரு ஃபேனை போட்டுட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நார்மலான அரிசி வறுத்துட்ருக்கேன், புழுங்கல் அரிசி. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஏதாவது வந்து ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொடியெல்லாம் நம்ம இந்த அரிசி மாவு இதெல்லாம் கண்டிப்பாக அதெல்லாம் சேர்த்துப்போம். கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்கு. மீன் வறுக்கிறோம் அப்படின்னா இப்போ நம்ம சோள மாவு வேணாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி மாவை சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி கிறிஸ்பியாக வர்றதுக்கு. அப்புறம் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு கலந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூடானதுக்கப்புறம், அதாவது குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் எல்லாம் நல்லா கொதித்து காயெல்லாம் வந்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா திக்காயிடும். ஸோ இப்போ இதுவும் ரெடி ஆயிருச்சு. ஸோ இதெல்லாம் பேசிக்காக இந்த நார்மலான புழுங்கல் அரிசி இதெல்லாம் வந்து இது பண்ணி வச்சுக்கலாம். அது லைட்டாக சூடானா போதும், ரொம்பலாம் வந்து வறுக்கக்கூடாது. ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து வந்து இட்லி அரிசி போட்டிருக்கேன். இட்லி அரிசியெல்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சமயத்தில் வந்து இட்லி மாவு வந்து புளிக்குது, எதுவும் நம்ம செஞ்சது சரியாக இல்லை, வெளியில் வச்சுட்டோம், இல்லை வெளியில் வாங்கி சாப்பிட்ற பேக்கெட் மாவு புளிக்குது அப்படின்னா கொஞ்சம் இந்த இட்லி மாவுக்கு இந்த மாதிரி இட்லி அரிசியெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம அரைச்சி இது மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வந்து மாவும் இதோட வந்து பார்த்திங்கன்னா உளுந்தை வந்து கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சி நம்ம கூட கலந்து கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெளியில் வச்சுட்டு இந்த மாவோடு நம்ம கலந்துக்கலாம். ஸோ நல்லா வரும். இட்லி தோசை எல்லாம் நல்லா வரும். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி இட்லி மாவுக்கு உண்டான இது இதை யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதை நம்ம வந்து வேறு ஏதாவது வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இடியாப்பம் வந்து புளியிறோம் அப்படின்னா கூட நம்ம வந்து புழுங்கல் அரிசி மாவு யூஸ் பண்ணிக்கலாம். அதோட இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஐயாறு இருபது அரிசியெல்லாம் பேசிக்காக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எல்லாத்துக்குமே பொதுவாக போட்டுக்கலாம். நான் இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி மாவு வந்து புளிக்கும், அடிக்கடி ஏதாவது வெளியில் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னா இது கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு இது மாதிரி அரைச்சி வைக்கிறேன். ஸோ இதுவும் சூடாயிருச்சு. க கையில் அரிசி எடுத்தோம் அப்படின்னா கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். ஸோ ரொம்ப வந்து சூடாக ரொம்ப ஓவராக ரோஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ இது வறுத்தாச்சு, இது போதும். வேறு எதுக்கெல்லாம் இந்த இட்லி அரிசி அரைச்சா யூஸ் பண்ணலான்னா ரவா தோசை, கோதுமை தோசை, அப்புறம் வந்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாம், இடியாப்பத்துக்கு பொதுவாகவே யூஸ் பண்ணலாம். நார்மலாக நீங்கள் வந்து ஏதாவது அடை பண்ணுறீங்க, இல்லை கொஞ்சம் திக்காக வரணும், பஜ்ஜி போட போகிறீங்க அப்படின்னா கூட இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்காக எல்லாம் ஒரு ஒரு கிலோ அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சமைக்கிறதுக்கு நமக்கு ரெடியாக இருக்கும் எல்லாமே வீட்டில். இப்போ எல்லாமே ரெடியாக வந்து வறுத்து அரைச்சாச்சு பாருங்கள். எல்லா பாத்திரத்துலேயும் எடுத்து வச்சுட்டேன். இது பேசிக்காக என்னென்ன இருக்குது, எத்தனை கிலோ நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு இந்த மாதிரி பேப்பரில் எழுதி நம்ம அதில் போட்டுட்டோம் அப்படின்னா அரைக்கும்போது மில்லில் அரைக்கும்போது அவங்க டக்கு டக்குன்னு இதை பார்த்து அரைச்சிப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம சொல்லணும், அரிசி மாவு வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன், அரிசி கொடுத்துருக்கேன், அதை வந்து வந்து மாவு அரைக்கிற மிஷினில் அரைங்க, காரமான இதில் போடாதீங்க. அப்புறம் தனியாவை வந்து மசாலாத்தூள் அரைக்கிறதுல முதையே போட்டு அரைச்சிருங்கன்னு சொல்லணும். ஸோ தனியாவை வந்து நான் என்ன இதில் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா, குழம்புத்தூள் அவங்க அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தனியா அரைச்சாங்க. ஸோ அது கொஞ்சம் காரமாயிருச்சு. ஸோ தனியாவையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மில்லில் கொடுக்கும்போது அது கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த காரமாக இல்லாத மாதிரி மிஷினை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தனியாக அரைங்கன்னு சொல்லணும். ஸோ இந்த தனியா, சீரகம், சோம்பு இதெல்லாம் காரம் இல்லாமல் இருக்கணும். அந்த மிஷினில் அந்த மில்லில் அரைக்க கொடுக்கும்போது கொடுக்கும்போது வந்து காரம் இல்லாமல் இருக்கணும். அதுக்காண்டி அதில் வந்து ஏதாவது அரிசியோ ஏதாவது போட்டு அரைச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் அரைச்சி கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பக்குவமாக எடுத்து சொன்னோம் அப்படின்னா சூப்பராக வந்து அரைச்சி கொடுப்பாங்க. நான் நல்லா நைஸாக வந்து அரைச்சி இதெல்லாம் வாங்கி நான் வந்து காய வச்சுட்டு நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இதை கிளிப்பிங்கை எடுத்து வச்சேன் வீடியோவை, அது வந்து என் ஃபோனில் டெலீட் ஆயிருச்சு. ஸோ இது மாதிரி நீங்கள் யூஸ்ஃபுல்லான இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இதெல்லாம் அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எப்படியும் எனக்கு வந்து ஒரு மூணு மாதத்துக்கு அது வரும். ஸோ எல்லாமே ஸோ மூணு மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த மசாலா தூளும் வெளியில் வாங்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். வீட்டில் மிக்சியில் அரைக்க கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிற இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் வந்து நான் வந்து வீடியோலாம் நான் ரெசிபி வீடியோ போடுறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.